வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல்.
இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தலம் மாகறல் பற்றி தான். மாகறல் என்ற சிவஸ்தலம் தொண்டை நாட்டு பாடல் பெற்ற ஒரு சிவஸ்தலமாகும். இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த கோவிலில் உரைகின்ற ஈசன் பெயர் உடும்பீசர், புற்றிடம் கொண்டார், நிலையிட்ட நாதர், மங்களம் காத்தவர் என்ற பெயரெல்லாம் இவருக்கு உண்டு. இது ஒரு தே இது வந்து எழுபத்தி நாலு இருநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது இருநூத்தி முப்பத்தி ஒம்போதாவது தேவார ஸ்தலமாகும். இந்த கோவிலில் ஈசன் சுயம்பு ரூபமாக அருள்பாலிக்கிறார். மூலவரின் விமானம் கஜபிருஷ்ட விமானம். திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்தது. இந்திரன் முருகனுக்கு திருமண பரிசாக வெள்ளை யானையை கொடுத்தான். புதுமண தம்பதிகளை வெள்ளை யானையில் அமரச் செய்து அந்த காட்சியை கண்ணார கண்டு மகிழ்ந்தான். மகாவிஷ்ணுவும் இக்காட்சியை காண விரும்பி முருகன் இத்தலத்தில் வெள்ளை யானை மீது அமர்ந்து காட்சி தந்தார். இந்த கோவில் சோழர்களால் தான் கட்டப்பட்டது. இந்த கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்தோட இரண்டு பிரகாரங்கள் உள்ளது. இந்த பிரகாரத்தில் கணேசர், ஆறுமுகம், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், நடராஜர், பைரவர், நவகிரக சன்னதி மற்றும் வீணை ஏந்திய தட்சிணாமூர்த்தியை காணலாம். இந்த தலத்தில் அபிஷேக தீர்த்தத்தை சாப்பிட்டால் ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், எலும்பு முறிவு, கண் பார்வை, நரம்பு கோளாறு, பக்கவாதம் ஆகிய நோய்களிலிருந்து தாக்கம் இருந்து விடுபடலாம் என்பது ஒரு நம்பிக்கை. மற்றும் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரவும் கிரகதோஷம் விலகவும் பூஜை செய்யலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களும் இங்கே வந்து அங்க பிரதட்சணம் செய்கிறார்கள். இந்த கோவில்ல சுவாமி அம்மன் இருவருக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி தான் நேர்த்தி கடன் செய்கிறார்கள். இந்த கோவிலோட ஸ்தல பெருமை என்னன்னா, முருகப்பெருமான் சூரபத்மன் முதலிய அரக்கர்களை அழிக்க போர் செய்த பொழுது தப்பி பிழைத்த மாகரன் என்ற அசுரன் சிவபூஜை செய்து வந்தான். அவன் இந்த தலத்தில் வந்த பொழுது இங்குள்ள இறைவனுக்கு தன் பெயரால் மாக்கரன் என்ற பெயரை சூட்டினான். இதுவே மருவி மாகரிலீசரர் என்ற பெயர் மாறிவிட்டது. இப்போ இந்த கோயிலோட ஸ்தல புராணத்தை பற்றி தெரிஞ்சுக்குவோம். முன்னொரு காலத்தில் பிரம்மா இந்த தலத்தில் சிவபூஜை செய்துவிட்டு சத்தியலோகம் செல்லும் பொழுது ஆண்டு முழுவதும் காய்க்கும் அதிசய பலாமரம் ஒன்றை நட்டார். அந்த பலாமரம் நாள்தோறும் கனி கொடுத்து வந்தது. ராஜேந்திர சோழ மன்னன் இந்த அதிசய பலாமரத்தை கண்டு வியந்து அந்த ஊரிலிருந்து தினமும் ஒருவர் தலைச்சுமையாக இந்த பழத்தை எடுத்து சிதம்பரம் நடராஜர் கோவிலில் சேர்க்க வேண்டும் என உத்தரவிட்டான். நடராஜருக்கு இந்த பழத்தை மதிய வேளையில் நைவேத்தியம் செய்துவிட்டு அதை மன்னருக்கு கொடுப்பது வழக்கம். ஒரு முறை அந்தன சிறுவரின் முறை வந்தது.
இந்த மரத்திலிருந்து தினமும் பழம் பறித்து போக மக்களை ஏவும் மன்னன் வேலைக்காரர்களை இதற்கென நியமித்திருக்கலாமே எண்ணிய என்று எண்ணிய அந்த சிறுவன் ஒரு தந்திரம் செய்தான். அந்த ஊர் மக்களிடம், நான் சிறுவன், பழத்தை சுமக்க சிரமப்படுவேன், நீங்கள் எல்லோரும் போய் இந்த பழத்தை கொடுத்து வாருங்கள், நான் இங்கிருந்து உங்கள் வீடுகளை பார்த்து கொள்கிறேன் என்று கூற அனைவரும் சிதம்பரம் சென்று விட்டனர். இந்த மரம் இருந்தால்தானே பிரச்சனை வரும், இதை அழித்துவிட்டால் நம் ஊர் மக்கள் தினமும் பழம் சுமக்கும் தொல்லை இருக்காதே என கருதியவன் அந்த பலாமரத்தை எரித்து விட்டான். ஊர் திரும்பிய மக்களிடம் பலாமரத்தில் தானாக தீப்பிடித்து சாம்பலாகிவிட்டதாக தெரிவித்தான். ஊராரும் அதை நம்பிவிட்டனர். மறுநாள் பலாப்பழம் சிதம்பரம் செல்லவில்லை. அந்த சிறுவனை அழைத்து மன்னர் விசாரித்தார். அப்பொழுது அவன் பலாப்பழத்தை சிதம்பரம் கொண்டு வருவதற்கு தாங்கள் எங்களுக்கு எந்த வசதியும் செய்து தரவில்லை, எனவே தான் அந்த மரத்தை நான் எரித்தேன் என்றான். அதற்கு மன்னன், தகுந்த வசதி வேண்டும் என நீ என்னிடம் சொல்லியிருக்கலாமே, இதை நீ செய்யாததால் உனது கண்களை கட்டி நாடு கடத்த உத்தரவிடுகிறேன் என்றான். காவலர்கள் சிறுவனை அழைத்துச் சென்ற பொழுது மன்னனும் உடன் சென்றான். ஊர் எல்லையில் அவனை விட்டுவிட்டு வந்த பொழுது ஓரிடத்தில் ஒரு பொன்னிற உடும்பு ஒன்று தென்பட்டது. அதை பிடிக்க காவலாளிகள் ஓடிச் சென்றனர். ஆனால் அது புற்றினுள் சென்று மறைந்துவிட்டது. காவலாளிகள் அந்த புற்றை தாக்கினர். அந்த புற்றை தாக்கும் பொழுது உடும்பின் வாலிலிருந்து ரத்தம் பீரிட்டு வந்தது. அப்பொழுது அசரீரி தோன்றி சிறுவன் என்றும் பாராமல் நாடு கடத்தியதற்காக ஒரு கண்டன குரல் எழுந்தது. மன்னன் மயங்கி விழுந்தான். மயக்கம் தெளிந்த மன்னன் மீண்டும் அசரீரி தோன்றி சிவபெருமானே உடும்பாக வந்ததாகவும் அவ்விடத்தில் ஒரு சிவாலயம் கட்டி வழிபாடு செய்யும்படியும் ஆணையிட்டார். மன்னனும் அதன்படியே செய்தான். இன்றும் கூட உடும்பின் வால் அளவிலுள்ள லிங்கம்தான் இந்த மூலஸ்தானத்தில் உள்ளது. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் வந்து காலை ஆறு முப்பது மணியிலிருந்து பிற்பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை, மாலை ஆ ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும்.